Hello friends, nee Naan Kadhal. இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம அபி வந்து ராகவுக்கு ஃபோன் பண்ணால் ராகவோட ஃபோன் வந்து ரீச்சே ஆக மாட்டேங்குது. அப்போ அபி கிட்ட வந்து ஆகாஷ் வந்து கேட்பார், ஏதாவது ராகவ் ஏதாவது ஃபோன் பண்ணாருன்னும் போது, இல்லை நானும் ட்ரை பண்ணினே இருக்கிறேன் எடுக்கவே மாட்றாருன்னும் போது அப்போது அனுவும் ஆகாஷும் பேசுகிறாங்க. அங்கே ராகவுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குது, எனக்கு அபிக்கிட்ட சொல்ல பயமாக இருக்குன்னும் போது அபி வந்து அக்கா அக்கான்னு கூப்பிடும் போது வா அபின்னும் போது, அக்கா அவர் ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்றாரு, ஆஃபீஸ் நம்பர்லேருந்து வேறு யாருக்கு கூப்பிட்டாலும் எடுக்க மாட்றாங்கும் போது ஒரு ஃபோன் கால் வரும். என்ன மேடம் ஏன் ஃபோன் பண்ணியிருந்தீங்க? இல்லை அங்கே ராகவ் சார் வந்தாரா? இல்லையே மேடம் வரவே இல்லைங்களே சாருன்னும் போது அப்போ இவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப சந்தேகமாயிடுது. அப்போ இதில் ஏதோ ஒரு சூழ்ச்சி இருக்குது, இதை வந்து நம்ம ராகவ வந்து யாரோ கடத்தி இருக்கிறாங்கன்ட்டு. வீட்டில் ஒரு ஹீரோவை காணோமே, யாருன்னு பார்த்தா நம்ம முரளி தாங்க காணோம். அபிக்கு அனுக்கு எல்லாருக்குமே டவுட் வந்து இங்கே முரளி இல்லைன்னா அப்போ முரளி தான் வந்து ராகவ ஏதோ பண்ணியிருக்கிறான்னு இவங்க எல்லாமே திட்டம் போட்டு கிளம்புறாங்கங்க. எங்கே தேட போகிறாங்கன்னு தெரியல. ராக.